வணக்கம், நான் உங்கள் கார்த்திக், இது உங்கள் அரசியல் உலகம். மக்களை, நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பற்றி பார்க்க போறோம்னா, brahmos cruise missile பற்றி பார்க்க போகிறோம். இந்த மிசைல் வந்து உலகத்திலே ஃபாஸ்டஸ்ட் சூப்பர்சோனிக் க்ரூஸ் மிசைல். இந்த மிசைலோட வேகம்னா 2.5 to 3 Mach ஸ்பீடில், அதாவது ஒளியை விட 2.5 + 3 ஸ்பீடில் போகக்கூடிய ஒரு அதிசிறந்த சூப்பர்சோனிக் மிசைல்னு சொல்லுவாங்க. சூப்பர் சோனிக்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, மேக் 5க்குள்ள இருக்கிறதெல்லாம் சூப்பர் சோனிக், மேக் 5க்கு மேலே இருக்கிறதெல்லாம் ஹைப்பர்சோனிக். அதாவது ஹைப்பர்சோனிக்னா ஒளியை விட 5 மடங்கு அதிக வேகமாக போகிறது வந்து ஹைப்பர்சோனிக் மிசைல்னு சொல்லுவாங்க. இந்த brahmos மிசைலை உருவாக்குனது இந்தியாவும் ரஷ்யாவும் கூட்டு முயற்சியால் உருவாக்கியிருக்காங்க. எதுக்காகன்னா, இந்தியா கிட்ட இந்த ரெண்டு நாடும் சேர்ந்து உருவாக்குறதுக்கு முன்னாடி க்ரூஸ் மிசைலே இல்லை. அதுக்கப்புறம் இந்தியாவும் ரஷ்யாவும் ஒப்பந்தம் போட்டு க்ரூஸ் மிசைல் உருவாக்கி இரண்டு நாடுகளும் தனித்தனியாக உருவாக்கி வச்சிருக்காங்க. அதுக்கு பிரம்மோஸ்ன்னு பேர் வர்றதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா, பிரம்மபுத்திரா நதி இந்தியாவில் இருக்கு, மாஸ்கோன்ற நதி ரஷ்யாவில் இருக்கு. அந்த ரெண்டு நதி பேரும் சேர்ந்து வைக்கணும்னு தான் பிரம்மோஸ்ன்னு வச்சிருக்காங்க. இந்த மிசைலோட சிறப்பம்சங்கள் என்னென்னு இன்னும் ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த மிசைலோட இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னா, இந்த மிசைலை நில வழியா, கடல் வழியா, வானத்து வழியாவும் இதை லான்ச் பண்ண முடியும். இந்த மிசைலை வார்ஷிப்பில் சுகோய் 30 MKI ஏர்கிராஃப்ட்லேருந்து லான்ச் பண்ண முடியும். அப்புறம் ட்ரக்லேருந்து லான்ச் பண்ண முடியும். அடுத்து இதோட அக்யூரசி என்னன்னா, துல்லியமான தாக்குதலுக்கு யூஸ் ஆகுற அளவுக்கு அக்யூரசி கொடுத்துருக்காங்க இதுக்கு. இந்த மிசைலுக்கு ப்ரீசியஸ் டார்கெட்டிங் அளவுக்கு கொடுத்துருக்காங்க. அதாவது அதோட அக்யூரசி கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாது. இது GPS inertial navigation system use பண்ணுது. இது மேட் இன் இந்தியா, இந்தியாவிலே உருவாக்கப்பட்ட ஒரு மிசைல் தான் இது. இந்த மிசைல் முழுக்க முழுக்க இந்தியாவிலே உருவாக்கப்பட்டது. இது ஆத்ம நிர்பர் என்ற திட்டத்தின் கீழே இந்தியாவிலே உருவாக்கப்பட்டது. இது இந்தியா வந்து செல்ஃப் சஃபிஷியண்டா மிசைல் உருவாக்கணுன்ற திட்டத்தினால இந்தியாவிலே ஃபுல்லாக உருவாக்கியிருக்காங்க. இதோட முக்காவாசி ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இந்தியாவிலே உருவாக்குனது, கொஞ்சம் தான் வெளியிருந்து வாங்கியிருக்காங்க. இந்த brahmos மிசைலோட அக்யூரசியை பார்த்து உலக நாடுகளே வியந்திருக்கு. இந்த மிசைலோட பவரை பார்த்து பிலிப்பைன்ஸ் நாடு வாங்கியிருக்கு. அப்புறம் 12 நாடுகள் வந்து மிசைலை கேட்டுட்டு இருக்காங்க. இந்தியா தர்றதுக்கு ப்ரொடக்ஷனில் இறங்கியிருக்கு. அப்புறம் இந்த மிசைலோட ரேஞ்ச் என்னன்னு பார்த்தா 290 to 300. இது ஒரிஜினல் ரேஞ்சில் இருந்தது, ஃபர்ஸ்ட் இருந்தது. இப்போ 450 to 500 அளவு கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் 800 கிலோமீட்டர் டெஸ்டிங்கில் இருக்குது. இது அடுத்தடுத்து வரக்கூடிய நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் இன் brahmos. இந்த மிசைலுக்கான ஃபேக்டரி அதிகரிச்சிருக்காங்க. அதாவது இந்தியாவால் வருஷத்துக்கு ஒரு ஃபேக்டரியில் 120 to 140 missile வரைக்கும் தயாரிக்கலாம்னு சொல்கிறாங்க. இது லாஸ்ட்டாக கூட ராஜ்நாத் சிங் அவர்கள் உத்தரப்பிரதேசில் ஓப்பன் பண்ணி வச்சார் இந்த ஃபேக்டரியை. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.